பொள்ளாச்சி NIA கல்வி நிறுவனங்கள் யுவசக்தி மகளிர் நல சங்கம் இணைந்து சர்வதேச மகளிர் தினத்தை கொண்டாடின. பொள்ளாச்சியில் NIA கல்வி நிறுவனங்கள் மற்றும் யுவசக்தி மகளிர் நல சங்கம் சார்பில் சர்வதேச மகளிர் தினம் நாச்சிமுத்து கவுண்டர் நூற்றாண்டு விழா அரங்கில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் சிவசக்தி விருது பெறும் விருந்தினர்களை அறிமுகப்படுத்தி விருதுகள் வழங்கப்பட்டது. இதில் NIA கல்வி நிறுவனங்களின் தலைவர் மாணிக்கம் கலந்து கொண்டு யுவசக்தி விருது பெறும் விருந்தினர்களை கௌரவித்து விருதுகளை வழங்கினார். இந்த விருதுகளை ஸ்வர்க அறக்கட்டளை நிர்வாக அறங்காவலர் ஸ்வர்ணலதா மற்றும் ராணி மெட்ராஸ் லிமிட் தலைமை நிர்வாகி கௌரி கைலாசம் ஆகியோருக்கு வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சி MLA கல்வி நிறுவனங்கள் தாளாளர் அரியரசுதன் மற்றும் ஆசிரியர்கள், மாணவிகள் உட்பட பலர் கலந்து கொண்டனர். இதில் சர்வதேச மகளிர் தினத்தன்று மாணவிகளுக்கு கல்வி ஊக்கத்தொகை வழங்கப்பட்டது.
Song பாடணும்னு சொல்லியிருந்தாங்க. So I try to sing something in Tamil. It has got no connection with the today's event, but I like this song.
கூட்டத்தில் எனக்கு கொடுக்கறதுல வந்து எனக்கு வந்து தோணுச்சு, ஐயோ நம்ம இதுக்கு தகுதியே இல்லையே அப்படிங்கிற மாதிரி தான் தோணுச்சு. அந்த அளவுக்கு அவங்க சாதிச்சிருக்காங்க. இதில் என்ன அவங்களோட லைஃப்லேருந்து எனக்கு என்ன தெரிஞ்சுது அப்படின்னா, வில் பவர்னு ஒன்று சொன்னாங்க பார்த்தீங்களா, அது ரொம்ப ரொம்ப முக்கியம். அது ஆணாகட்டும் பெண்ணாகட்டும், வில் பவர்னு இருந்ததுன்னா எதையுமே சாதிக்க முடியும்.